Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்கணும்னா, நல்லா ஒரு காரசாரமான ஒரு போண்டா ரெசிபி தான். நம்ம ஊரில் மழை பெஞ்சிட்டு இருக்கு. மழையை பார்த்துட்டு இப்போ நம்ம போண்டா சுட போகிறோம். இப்போ பசங்கள்லாம் வீட்டில் இருக்கிறாங்க, லீவ் விட்டாங்க. அதனால வந்து சூடாக போண்டா கேட்டாங்க, அம்மா எங்களுக்கு போண்டா செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு. ரொம்ப நாள் ஆச்சு, அதனால போண்டா தான் எடுக்க போகிறேன். வாங்க மொதல் மழையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம மாவு என்னென்ன அளவுகள்னு உங்களுக்கு கரெக்டாக சொல்கிறேன். வாங்க போய் மழை எப்படி பெய்யுதுன்னு பாருங்க. பேஞ்சு வெறிச்சிருச்சு, நல்லா இருட்டாக இருக்குது. வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா இப்போ மழை பெஞ்சு இப்போ தான் வெறிச்சிருக்குது. நல்லா மோடமாக இருக்குது. இன்னும் அடுத்து மழை வர்றது மாதிரி இருக்குது. இந்த மாதிரி கிளைமேட்டில் நமக்கு வந்து ஒரு சுட சுட ஒரு போண்டா சுட்டா எப்படி இருக்கும், அதுதான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். அதனால உங்களுக்கு இந்த இதெல்லாம் காமிச்சாச்சு. பசங்களாம் வீட்டில் இருக்கிறதுனால சரி, எங்கள் வீட்டுக்காருக்கும் இன்றைக்கி லீவு, காலையில் மழை வந்துச்சுனால லீவை போட்டாங்க. சரி வாங்க நம்ம இப்போ போண்டா ரெசிபி போய் பார்த்துடலாம். இந்த மாதிரி இருக்கிறப்ப சுட சுட போண்டா சாப்பிட்டா எப்படி இருக்கும், அதை தான் இப்போ செய்ய போகிறோம். இதே மாதிரி பசங்க வீட்டில் இருக்கும்போது நீங்களும் செஞ்சு கொடுங்க. வாங்க, சிம்பிளாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்க பொருள் தான். முதல் வந்து நம்ம வெங்காயம் போட்டுடலாம். நான் ஒரு 4 வெங்காயம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி நீள நீளமாக வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை வந்து இதில் முதல் சேர்த்துடலாம். நல்லா கழுவிட்டு அரிஞ்சு வச்சுருக்கிறேன் எல்லாமே. எங்கள் ஹரீஷ்க்கு வந்து ரொம்ப பிடிக்கும் போண்டாலாம், ரொம்ப விரும்பி சாப்பிடுவான். வெங்காயத்தை வந்து இப்போ நல்லா உதுத்து விட்டுறணும். உதுத்து விட்டாச்சு. இப்போ வந்து இதுக்குள்ள வந்து நம்ம வந்து பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கு. கருவேப்பிலை, மல்லித்தழை. கருவேப்பிலை கொஞ்சமாக தான் இருந்துச்சு, அதனால் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் நிறையா இருந்தால் போட்டுக்கோங்க. இது வந்து பச்சை மிளகா. இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு நம்ம வந்து சோம்பு போடணும். மெயினாக வந்து சோம்பு தான். எவ்வளோக்கு எவ்வளோ சோம்பு சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் நல்லா சோம்பு ஒரு கை நிறையா போட்டிருக்கேன் பாருங்கள் சோம்பு. இப்போ வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாம், உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கடலை மாவு, இப்போ கடலை மாவு சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு சேர்த்துருக்கேன் கடலை மாவு. நல்லா 1/4 கிலோ இருக்கும். மைதா மாவு 2 ஸ்பூன், பெரிய குழிக்கரண்டியில் 2 கரண்டி மைதா மாவு. பச்சரிசி மாவு வந்து ஒரே 1.5 கரண்டி சேர்க்கணும். பச்சரிசி மாவு நல்லா மொறு மொறுப்பு, நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதனால பச்சரிசி மாவு கொஞ்சம். இப்போ இதுக்கு இப்படி நல்லா பிசைஞ்சிடலாம். இன்னும் அடுத்து மிளகாத்தூள் சேர்க்கணும். அதனால முதல் நல்லா கலந்து விட்டுறலாம். அடுத்து மிளகாத்தூளும் சோடாப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா பொசு பொசுன்னு மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா கலந்து விட்டாச்சு வருங்க. நம்ம மைதா மாவு ஏன் சேர்த்தேன்னா, நம்ம கடையில் வர டேஸ்ட் போண்டா வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதனால தான் நான் மைதா மாவு சேர்த்தேன். இல்லாட்டி கோதுமை மாவு கண்டிப்பாக கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க, அதுவுமே நல்லாயிருக்கும். மைதா மாவு சேர்த்தா அந்த கடையில் உள்ள போண்டா மாதிரியே இருக்கும். டீ கடையில் நம்ம போண்டா சாப்பிடுவோம் பாருங்க, மொறு மொறுன்னு அதே டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ வந்து எல்லாமே நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். வீட்டில் இருக்கிறத வச்சு அவ்வளோ செஞ்சுக்கலாம். மிளகாத்தூள் உங்களுக்கு காரத்துக்கு பச்சை மிளகா போட்டுக்கோங்க, அதனால் கொஞ்சமாக நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா கலந்து விட்டு நம்ம வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பிசைஞ்சுக்கிறணும். இந்த வெங்காயத்தில் இருக்க தண்ணியே நம்ம கொஞ்சம் இது ஈரப்பதம் கொடுக்கும். அதனால தான் முதல் எல்லாமே நல்லா கலந்து விட்டுறணும். பச்சரிசி மாவு கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் மொறு மொறுன்னு இருக்கும் போண்டா, நல்லா கிறிஸ்பாக இருக்கும். இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை அது கெட்டியாக பிசையக்கூட நல்லா நெகு நெகுன்னு இருக்கணும். அப்படியே அள்ளி போட்டோம்னா நல்லா பொத பொதன்னு போண்டா அப்படி பொசு பொசுன்னு வரும். அந்த மாதிரி இருக்கணும். இப்போ நான் பிசைஞ்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள் எந்த லெவலில் இருக்கணும்னு. பாருங்கள், பிசைஞ்சாச்சு. இப்போ கொஞ்சம் சோடாப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோடாப்பு சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு சோடாப்பு போதும். நல்லா வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா பொசு பொசுன்னு வரும். அதனால தான் இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்க்கணும். இந்த அளவுக்கு பக்குவம் பத்தாது, இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். அதுக்கு வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். இப்படி இருந்தால் தான் போண்டா நல்லா பொசு பொசுன்னு வரும். ரொம்ப ஹார்டாகவும் பிசைஞ்சிடக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் பிசையக்கூடாது. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்படி நம்ம அள்ளி போட்டோம்னா அப்படியே பொசு பொசுன்னு வரும். இந்த அளவுக்கு இருக்கணும். இது வந்து ஒரு நமக்கு ஒரு 10 நிமிஷமாவது நல்லா ஊறணும். அப்போத்தான் வந்து போண்டா நல்லாயிருக்கும். நம்ம போட்ட சோறுக்கு போட்டுறக்கூடாது, அதாவது பிசைஞ்ச சோறுக்கு நம்ம போண்டா போட்டுறக்கூடாது. நான் எண்ணெய் ஊற்றி சிம்மில் வச்சிடுறேன். அது கூட இது நல்லா ஊறிடும். இப்போ உப்பு எல்லாமே நம்ம கரெக்டாக இருக்குது. இந்த பக்குவத்தில் இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா பசங்க வீட்டில் இருக்கனால கொஞ்சம் போண்டா நிறையா செஞ்சு வச்சோம்னா சாப்பிட்டுக்குருவாங்க. நான் எப்பயுமே அதனால் கொஞ்சம் உண்டை நான் செஞ்சுருவேன். இப்போ பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு இருக்கு பாருங்க. இந்த மாதிரி இருக்கணும் போண்டாவுக்கு வந்து. இதை விட தண்ணியாகவும் ஆயிடக்கூடாது. இப்போ நம்ம எண்ணெய் காய வச்சிடலாம். இப்போ வந்து நமக்கு 10 நிமிஷம் நமக்கு போண்டா வந்து நல்லா ஊறிடுச்சு. அந்த ஊறுனா தான் அந்த சாஃப்ட்னஸ் கிடைக்கும், நல்லா மெதுவாக இருக்கும் போண்டா வந்து. இப்போ எண்ணெய் வந்து நான் சிம்மில் வச்சு விட்டுருந்தேன். இப்போ தான் கொஞ்சம் ஆனில் வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இங்கே போண்டா வந்து பாருங்கள் நமக்கு எந்த பக்குவத்துக்கு இருக்குன்னு இந்த மாதிரி இருக்கணும். கொஞ்சம் இப்படி நிறைய பிசைஞ்சு வச்சுட்டு பசங்க வீட்டில் இருக்கும்போது போட்டு போட்டு சாப்பிட்டுக்குருவாங்க. நம்ம கடைகள்லாம் வாங்கி கொடுத்தோம்னா அதில் எந்த எண்ணெயில் போடுறாங்கலாம் தெரியாது. அதனால் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு கொடுங்க பசங்களுக்கு வந்து. இப்போ நம்ம போண்டா போட்டு எடுத்துலாம். இந்த பக்குவத்தில் தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் ஆயிடக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. குட்டி குட்டியாக போடுங்க. இந்த மைதா மாவு, பச்சரிசி மாவு, இந்த கடலை மாவு போட்டு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் போண்டா வந்து. ரொம்ப டேஸ்ட்டாக அந்த சோம்பு வந்து நிறையா சேர்த்துருக்கோமோ அதனால் அதுவும் டேஸ்ட்டு அதிகமாக கொடுக்கும் நமக்கு. குட்டி குட்டியாக போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டு போட்டு இப்படி கிள்ளி விட்டோம்னா அப்படியே பக்குவமாக உளுந்துடும். இதில் நல்லா சாம்பாரோடு இந்த தொட்டு சாப்பிட்றதுக்கு இந்த போண்டா வந்து சூப்பராக இருக்கும். இதில் இட்லி மாவில் செய்வாங்க. அந்த இட்லி மாவில் செய்கிற ரெசிபியும் கண்டிப்பாக உங்களுக்கு நான் போடுறேன். சிம்மில் வச்சு விட்ருங்க. சிம்மில் வச்சாத்தே நமக்கு நல்லா வெந்துடும், இல்லாட்டி உள்ளே வேகாது. இப்போ பாருங்கள், எல்லா இடத்துலையும் நான் போட்டேன் பாருங்கள். இடம் விடாமல் போட்டுருங்க. நமக்கு இந்த போண்டா வந்து அவ்வளோ இந்த கடைகள்லாம் 2 ரூபா போண்டான்னு சொல்லுவாங்க. அதுதான் இந்த போண்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம திருப்பி விட்டுறலாம். அதான் மேலே எலும்பி வந்துடும். நம்ம வந்து போட்டு கிளறணும்னு அவசியமே இல்லை. நல்லா இப்படி திருப்பி விடுங்க. அந்த சிக்கு வாங்கி நமக்கு வந்து கம்பி இருக்கும் பாருங்கள். அந்த கம்பி இருந்தாலும் நல்லா குத்தி குத்தி இப்படி பெரட்டி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பராக போண்டா நல்லா மொறு மொறுன்னு இப்போயே பாருங்கள், நமக்கு மொறு மொறுன்னு சத்தம் கேட்குது பாருங்க. அந்த 10 நிமிஷம் நம்ம ஏன் ஊற வைக்கிறோம்னா இதுக்காக. நல்லா ஊறுனா வந்து நல்லா மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். போண்டா வந்து நல்லா கிறிஸ்பாக இருக்கும். நம்ம சாப்பிட்றப்ப நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இல்லாட்டி ஹார்டாக இருக்கும், சாப்பிட முடியாது. அதனால் எப்பயுமே போண்டாவுக்கு பிசைஞ்சிங்கன்னா உடனே போட வேணாம். ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அதை அப்படியே நமத்தி வச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வேகட்டும். கருகு விடாமல் அப்படி பக்குவமாக எடுத்துருங்க போண்டாவை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு போண்டா வந்து சூப்பராக வெந்து மேலே எலும்பி நல்லா கலராக இருக்கு பாருங்க. இப்படியே எடுத்துடணும். ரொம்ப வேக விட்டோம்னா கருகிரும். நமக்கு வந்து பக்குவமாக கரெக்டாக ரெடி ஆயிடுச்சு. எந்த எண்ணெயும் குடிக்காமல் எப்படி இருக்கிறவாங்க போண்டா. இப்போ நம்ம தட்டில் போட்டோம்னா பாருங்கள், நல்லா சாஃப்டாக சத்தம் கேட்கும். அப்படியே கொஞ்சம் ஆற விட்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். இது சாயந்தரம் வரைக்கும் கூட நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பேஜ் போட்டு எடுத்தாச்சு. இப்போ அடுத்த பேஜ் போட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி வச்சு தேங்காய் சட்னி சாம்பார் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், பசங்க ரொம்ப சாப்பிடுவாங்க. இதை நல்லா டீ சாப்பிட்டுக்கிட்டே ஒன்று ஒன்றா எடுத்து கடிச்சிக்கிட்டே சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி போட்டுடலாம். அப்போ அது மாதிரியே முதல் பேஜ் எப்படி போட்டோமோ அதே மாதிரி ரெண்டாவது பேஜ் போட்டுடலாம். சுட சுட ஒரு அடசல் முதலே காலி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எப்படி தங்க இருந்துச்சு?
சூப்பராக.
எப்படி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு நல்லா குட்டி குட்டியாக நல்லா சாஃப்டாக நல்லா மொறு மொறு நல்லா கிறிஸ்பாக வந்து நல்லாயிருக்கும். டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இந்த போண்டா இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பாருங்கள், சூடாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ தம்பி கொஞ்சம் சாப்பிட்டு கொடுத்துடலாம். அவனும் ஏற்கனவே சாப்பிட்டான், இருந்தாலும் இந்த மறுபடியும் போண்டா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்தா தங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூப்பராக சாப்பிட்டு எப்படி தங்க இருக்கு?
சூப்பராக இருக்கும்.
நல்லா மொறு மொறுன்னு இந்த மழைக்கு நல்லா குளிருக்கு இதமாக வந்து போண்டா சுட்டு கொடுத்துருக்கேன் பசங்களுக்கு வந்து. இதே மாதிரி நீங்களும் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம yoga's channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். கண்டிப்பாக இந்த போண்டாவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends, thank you.